சாமி துணை பாப்பாங்கோட்டை ஐயா மூத்த சாரதி ராமபாக்கியம் சேர்வை அவர்களுடைய மாடு. மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் ஆர் எம் பிரதர். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி எம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. நான்காவதாக பரளி சேரியாத் ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் அவர்களுடைய மாடு. முதலாவதாக தாளனூர் திருமலை சாமி துணை வேல்வரை முபி சுபி குகன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. தலைவர் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர். மூன்றாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு. தற்பொழுது முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்து கருப்பர் லிங்கி வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருமலை சாமி துணை தாளனூர் வேல்வரை சுபி குகன் பிரதர் பாப்பாங்கோட்டை ஐயா ராமபாக்கியம் சேர்வை அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு என் எஸ் எம் குரூப்ஸ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற ஜாரை திருவிருந்தாவையன் சதி சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். தற்பொழுது நான்காவதாக வெட்டிவயல் கே ஆர் தமிழினி நாச்சியார் வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை பரளி செல்வி அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற நெடுமாட்டில மொத்தம் பத்து வண்டிகள். மதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவரே தங்கமணி ஆர் எம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. வளைவு வேகத்தோட பைக்கெல்லாம் ஓடிருங்க. சாரதிகள் முதல்ல மாதிரி மாட்ட அமைக்கு
சரி போ போ.
சார் வளைவு வளைவு கவனம். முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்மன் மாறி கார்போர்டு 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 கார்போர்டு
அண்ணா நீங்கள் போன முன்னாடி அண்ணா போன முன்னாடி நீங்கள் ஏன் நிற்கிறீங்க?
கார்போர்டு கார்போர்டு. எதிர் வருகின்ற பதினாறாம் தேதி, அடுத்த மாதம் பதினாறாம் தேதி முத்துக்கடாக வந்திருக்க எல்லாரும் மாபெரும் மாட்டு வண்டி எழுதிய பந்தயம். பரிசு நாற்பதாயிரம். பதினாறாம் தேதி அடுத்த மாதம். முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்மன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர். இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக பரளி சேரியா தையனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ். நான்காவதாக பரளி செல்வி வெட்டிவயல் கே ஆர் தமிழினி நாச்சியார் ஐந்து வேம்பு காளியம்மன் துணை.
அது இந்த இடத்த மட்டும் நீங்கள் பார்த்து நடந்துட்டு இருக்கிறதா? ஆ ரைட்டாக வருதா இடத்த மாடு?
ஐந்தாவதாக அறந்தாங்கி தொட்டிச்சி எம்பாள் வேதியங்குடி தங்கமகன் கருப்பு என் எஸ் எம் கோ. ஆறாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் பாடுவான் கோயில். எங்க நீங்க வேற கூமாப்பட்டிக்காது போங்க. முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர் சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாள்.
ஆ
இரண்டாவதாக பரளி சேரிகா தையனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாள். ராமையா நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை அவர்களுடைய மாள்.
சைடில் போ, சைடில் போ, ஏதாச்சும் சைடில் போ, அப்போ அந்த மாதிரி காட்டலாம். ம் ஓகே ஓகே, எடுத்து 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 போ. இல்லை போ போ போ. ரைட் ஆயிடும், அந்த இடத்த ரைட் ஆயிடும், ரைட் ஆயிடும், ரைட் ஆயிடும்.
ஆறாவதாக அறந்தாங்கி சதீஷ் ஏம்பாள் வேதியப்பட்டி சிவகங்கை சீமை மேல செம்பன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தங்கமணி ஆரம் பிரதர் ஓட்டி வருகின்ற யாரதி நாட்டாணி சூர்யா சந்து. மூன்றாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை வெட்டிவயல் கே ஆர் தமிழனி நாச்சியார் பரளி செல்வி எங்க பாப்ப பரளி சேரியாத்த ஐயனாரர் சிவகங்கை சீமை மேல செம்மன் மாரியா நாட்டாணி சூர்யாவா திருவிருந்தாவே சதீஷா எல்லாம் அந்த ஒரு டிவிக்கு தான் அந்த போராட்டம். அங்க வாரு எல்லாம் இந்த டக்காய் ஏழு முப்பத்தி ரெண்டு டிவிக்கு தான் இந்த போராட்டம். சார் போட்டும் அவ்வளவும் சுந்தரவாண்டி உழைப்பு ஃபுல்லா அந்த டிவி தான் கொண்டே மாட்டி இன்னைக்கு படம் மாத்திர மாட்டோமா? சந்திரன் சிரிக்கிறா இன்னைக்கு சாயந்தரம் அதுலதான் கபாலி படம் பார்க்கணுமா? மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன் தள்ளியா தள்ளியா மாடு பக்கத்துல வந்துருச்சியா? நேர நேர போயா இல்ல நேர போயா தள்ளியா பைக்கு. ஏய் மாப்பிள்ள பைக்க தள்ளு. ஏய் தள்ளி உனக்கு என்ன பேய் புடிச்சிருச்சா? இரு பைய பைய மாடு போட்டு.
வா வா. ஏன் வந்து ஏன் பயப்படுற? அதெல்லாம் போயிடலாம். போயிட்டே போ போ போ. ஒரு பார்த்து வாங்கலே. இழுக்கிறாங்களா அவங்க? போடியா போய் அடிக்காத முடியா. என்ன போட்டு விடுவோம். ஏய் இங்கே ஓடுறாங்களா அங்கிட்ட? பாட்டி நிப்பாட்டியா. நாலு அஞ்சு கடுமையான போராட்டம். போ மூணாம் மாடு போப்பா தம்பி, போப்பா போப்பா.
ஏய் யா யா தள்ளியா.
முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர். இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்கூடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மாடு மூணாம் மாடு வந்துருச்சியா? தள்ளுங்கயா பைக்கு. அட பைக்க தள்ளுங்கயா, மூணாம் மாடு வந்துருச்சியா? மாடு வந்து சேர போதியா? இளவட்டத்த பைக்குகளா ஆரம்பிங்க. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brothers அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சட்டப்பா சந்துரு. இரண்டாவதாக பரளி சேரிகா ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. கார் போட்டு ஓட்டி வருகின்ற சாரதி திருவிருந்தாவையில் சதி சுந்தரபாண்டியர். ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brothers அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரிகா ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. உங்களுக்கு வலது பக்கம் மாடு திருமணம் சாரதிகள் கவனம். முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M Prakash அவர்களுடைய மாடு. முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக பரளி சேரியா ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ். ரெண்டு மாடு தனியா நாட்டாணி சூர்யாவா திருவிருந்தாவையில் சதீஷா. காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
பாய் வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு
கார் கிடக்கு கவனம் சூர்யா சதீஷ் கார் கிடக்கியா.
மாடு ஓட்டினானே, என்னாச்சு? சீட்டு வரல.
இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் பரளி சேரியா ஐயனார் சித்தார். முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother.
ஐயோ காலு கால் முடியல.
நாட்டாணி சூர்யாவு சந்திர ஓட்டுமார்.
ஆ
காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார்.
பின்னாடி போனா ஊரே
இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. கார்போட்டு ஒன்னு ரெண்டு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக மாங்குடி பிரகாஷ் பரளி சேரிகாத்த ஐயனார் சித்தார். ஓடு முடிய போவது அவ்வளவுதான், இன்னும் ஒரு இருநூறு மீட்டர் தான். மீண்டும் முதலாவதாக ஒன்னு ரெண்டு மாடு தனியா. பைக்கிலிக்கு கவனம். முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்பொன் மாறி முத்தக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்த் மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட வேல்வரா பரளி சேரிகாத் ஐயனார் அவர்களுடைய மாடு. முதல் மாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother. இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் மாங்குடி பிரகாஷ். வேல்வரையா பரளியா? பரளியா வேல்வரையா? மீண்டும் முதலாவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்மன்மாரி முத்தைக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார் மாங்குடி பிரகாஷ்.
பேப்பர் பேப்பர்
முதமாடு வேல்வரை ஐந்து வேம்பு காளியம்மன் துணை ஊராட்சி மன்ற தலைவர் S Thangamani R M brother Sivaganga சீமை மேல செம்மன்மாரி முத்தைக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் எஸ் தங்கமணி ஆர் எம் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பரளி சேரிகாத் ஐயனார் சித்தார்.
எங்கண்ணே போங்க முன்னாடி. போ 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 போடா போடா போடா.